Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
லொரியானா பிராங்கோ அவர்களை புனிதராக அறிவிப்பதற்கான முதல் படிகள். பாசக் மறைமாவட்டத்தில் பொதுநிலை மறைக்கல்வி ஆசிரியராகச் செயல்பட்ட லொரியானா பிராங்கோ மறைமாவட்ட பணிகளுக்கும் ஏழைகளுக்கும் என தன்னை அர்ப்பணித்தவர். மணிலாவில் மறைமாவட்ட பணிகளுக்கும் ஏழைகளுக்கு உதவவும் என தன்னை அர்ப்பணித்து செயலாற்றி 2011ஆம் ஆண்டு இறந்த பொதுநிலை பெண்மணி லொரியானா கால் யூரிங் பிராங்கோ அவர்களை புனிதராக அறிவிப்பதற்கான மறைமாவட்ட அளவிலான முதன்மை படிகள் துவக்கப்பட்டுள்ளன. தன் வாழ்வை மறைமாவட்டத்திற்கும் ஏழைகளுக்கும் அர்ப்பணித்து 2002ஆம் ஆண்டு புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களின் கையிலிருந்து அன்னை தெரேசா விருதை பெற்ற லோரியானா பிராங்கோ அவர்கள் 2011ஆம் ஆண்டு இறைபதம் சேர்ந்தார். இவரின் புனிதர் பட்ட நிலைகளுக்கான முதல் படியை துவக்கி வைத்த பாசக் மறைமாவட்ட ஆயர் மைலோ ஹியூபர்ட் வகாரா அவர்கள் திருஅவை பணிகளுக்காக தன்னை அர்ப்பணித்த லோரியானா பிராங்கோவின் அனைத்து எழுத்துக்களையும் ஆராயும் குழுவையும் நியமித்தார். அருளாளர் பட்டத்திற்கான படிகளை துவக்கி வைத்த நிகழ்ச்சியில் இந்த இறையடியார் குறித்த பல்வேறு சான்றுகள் அவருடன் தொடர்புடையவர்களால் வழங்கப்பட்டன. பாசக் மறைமாவட்டத்தில் பொதுநிலை மறைக்கல்வி ஆசிரியராகச் செயல்பட்ட லோரியானா பிராங்கோ அவர்களின் வீரத்துவ பண்புகள் இந்நிகழ்ச்சியில் எடுத்துரைக்கப்பட, இவர் திருஅவையில் அருளாளராகவும் புனிதராகவும் அறிவிக்கப்பட அனைவரின் செபத்திற்கும் அழைப்பு விடுத்தார் ஆயர் வகார. திருஅவையால் இறையடியாராக அறிவிக்கப்பட்டுள்ள இவர் 1936ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் தேதி ஒரு பக்தியுள்ள குடும்பத்தின் 8 குழந்தைகளுள் மூத்தவராக பிறந்தார். திருஅவை பணிகளுக்கும் ஏழைகளுக்கும் என தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த இவர் தன் 75ஆம் வயதில் 2011ஆம் ஆண்டு இறைபதம் சேர்ந்தார்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.